ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. தமிழக அரசு செயல்படுத்திட்டு வரும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தமிழகத்தில் மட்டும் இல்லாமல் பிற மாநிலங்களிலும் நல்ல வரவேற்பு பெற்று வருகிறதுன்னு சொல்கிறாங்க. பெண்களின் உழைப்பை அங்கீகரிக்க வேண்டும், அவர்களது சுயமரியாதையை காக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே தமிழக அரசு ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 1000 குடும்ப தலைவிகளின் வங்கி கணக்கில் வரவு வைத்துட்டு வராங்க. இந்த திட்டம் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா, தெலுங்கானா ஆகிய மாநிலங்களிலும் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுது. தமிழ்நாட்டில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவில் மகாலட்சுமி திட்டம் என்றும் கர்நாடகாவில் யுக்ரஹலட்சுமி என்ற பெயரிலும் செயல்படுத்தப்படுது. தற்போது பார்த்தீங்கன்னா டெல்லியிலும் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதாக சட்டமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. டெல்லி சட்டமன்றத்தில் நேற்று நிதியமைச்சர் அடிசி 2024 2025 ஆண்டுக்கான பட்ஜெட் தாக்கல் செஞ்சாங்க. அதில் பல்வேறு முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டாங்க. அதில் 18 வயது நிரம்பிய அனைத்து பெண்களுக்கும் மாதம் 1000 ரூபாய் அவர்களது வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முக்கிய மந்திரி மகிழா யோஜனா திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்குவதற்கு தற்போது 2000 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. மக்களவை தேர்தல் நெருங்கும் நிலையில பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படும் இந்த திட்டம் டெல்லியில இருக்கிற மொத்த வாக்காளர்களில் சுமார் 50% பேர் பார்த்தீங்கன்னா பெண்கள் தான். சமீபத்திய தரவுகளின்படி பார்த்தீங்கன்னா டெல்லியில 1.47 சத வாக்காளர்கள் இருக்கிறாங்க. அவர்களை பெண்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா 67.3 லட்சம் பேர் இருக்கிறாங்க. அவர்கள் அனைவருக்கும் மாதம் 1000 ரூபாய் கொடுக்க வேண்டுமானால் ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா 673 கோடி ரூபாய் தேவைப்படும் அப்படின்னும் ஆண்டு ஒன்றுக்கு 8076 கோடி ரூபாய் தேவைப்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தற்போது சுமார் 1,15,00,000 வாக்காளர்கள் பயன்பெற்று வராங்க. மேலும் புதிய ரேஷன் அட்டை விநியோகம் முடிந்த பிறகு மேலும் பலர் பயனாளர்களாக இணைய இருக்கிறாங்க அப்படின்றதும் இந்த திட்டத்திற்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்து வருவதால மக்களவை தேர்தலில் அவை பிரதிபலிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது.